வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, காலையிலிருந்தே உன்னோடு பேச இந்த கந்தன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அவசர செய்தி, என் பிள்ளைக்கான ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது. இந்த முடிவினை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கந்தன் என் வாக்கினை நீ தனிமையில்தான் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? தனிமையில் ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நமக்கு சரியாக புடிபடும். ஏனென்றால் நாம் பலரோடு அமர்ந்து ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதை வேண்டும் என்றே குழப்புவதற்கென்றே ஒருவர் அந்த நடுவில் இருப்பார். அவர் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் நின்று உன்னை நீங்காமல் காயப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருகின்ற நேரம் வந்தவுடன் என் பிள்ளை அதை நீ கட்டாயமாக சட்டென்று உணர்ந்து விட வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் நீ கலங்கி நிற்கிற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்கும் பொழுது அதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு ஒரு வெற்றி, ஒரு நல்லது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நிலையிலும் உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை சுற்றி நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். சில நேரங்களில் உன் அப்பனுக்கு உன்னை பார்த்ததுமே கோபம் வருகின்றது. ஏன் தெரியுமா? இவ்வளவு பட்டதும் கூட என் பிள்ளை ஏன் இவ்வளவு வெள்ளந்தியாக நீ இருக்கிறாய் என்று. இந்த வாழ்க்கையை பற்றிய எத்தனையோ விஷயங்களை நான் உனக்கு புரிய வைத்த பிறகும் கூட எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களோடு தவிக்கிறாய் என்றுதான் இந்த கந்தன் உனக்கு சொல்கின்றேன். எல்லா நிலையிலும் எல்லா விஷயங்களையும் கவனமாக நாம் தெரிந்து கொள்ளும் நேரம் அல்லவா? உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி சொல்கின்ற நேரம் அல்லவா? அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை கொண்டு நீ எப்பொழுதும் உன்னுடையதாக இந்த வாழ்க்கையை மாற்றிவிட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை நீ கலங்காமல் உனக்கு வேண்டியபடி எல்லா நிலைகளிலும் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் இந்த கந்தன் உனக்காக உடனிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய பல மாற்றங்களை நிச்சயமாக என்னவென்று நான் உனக்கு தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் என் பிள்ளை இந்த சூழ்நிலைகளை சரி செய்ய நினைக்கும் நேரம் உனக்கு வேண்டியபடி எல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானதொரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதார உனக்கு தோன்றுகின்ற சில விஷயங்கள் ஒவ்வொரு முறையிலும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்கிவிடக்கூடாது. இந்த கந்தன் உன் முன்னால் உனக்காக வரும் பொழுது எல்லாம் இந்த சோதனைகளையும் இந்த சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய பல உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, மனம் வருந்தி நின்றோம், வேதனைப்பட்டு நின்றோம், இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் கலங்கி நின்றோம். ஆனால் அந்த நேரத்திலும் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் ஒரு பொழுதும் விட்டுவிடக் கூடாதல்லவா? நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு உண்மையான விஷயங்களையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாதல்லவா? உனக்கென்று நான் எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த சந்தர்ப்பத்திலும் கந்தன் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உறுதியாக கொடுக்கும் அல்லவா? நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களும் உன்னை வந்து சேரும் அல்லவா? எவ்வளவோ இடர்களை கடந்து நாம் இந்த வாழ்க்கையின் ஒரு உண்மைக்காக போராடி கொண்டிருக்கும் நேரம் நம்மை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும் என்றால் உனக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் கூட உனக்கு என்னவென்றே தெரியாமல் போய்விடும். இந்த நேரம் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தை என் பிள்ளை கவனமாக என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் அத்தனையிலும் உனக்கான பேரானந்தம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை சரியாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது இனிமேல் எதற்குமே நீ கலங்காமல் இருந்தாலே போதும். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய அத்தனையும் உன்னை வந்து சேரும் பொழுது உன் கந்தன் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனையும் என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. மனதார நீ யோசித்தது எல்லாம் போதும். உன்னுடைய அதிகப்படியான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற தேவையற்ற விஷயங்களுக்கு ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ முன்னுரிமை கொடுக்காதே. உனக்கு என்ன நடக்குமோ அது சரியாகவே நடக்கும். இந்த கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியானதாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படக்கூடிய பல விஷயங்கள் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான விஷயங்களை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை புரிந்து கொண்டால் இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியபடி பேரதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியபடி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நில். அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? அப்பன் நடத்துவதை சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையும் உன்னை இந்த துன்பத்தில் தவிக்க விடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராது. அப்பன் உனக்காக வருவேன். எப்பேற்பட்ட நிலையிலும் கந்தன் வருவேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமுமாக உனக்கு இந்த கந்தனின் அன்பு உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நான் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதை வேறு யாரும் தெரிந்து கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் யாரும் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை உணர வேண்டாம். ஏனென்றால் இவர்கள் உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் துன்பத்தை கொடுப்பார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்று தெரிந்துவிட்டால் அதன் பிறகு இவர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க தொடங்குவார்கள் என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்த காத்திருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் என் பிள்ளை நீ எதற்கும் வருந்தாமல் இரு. உன்னை தொடர்கின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக அப்பன் என்னுடைய அருளோடு மிக பெரிய மாற்றத்தை தந்திடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
ஒவ்வொரு நாளும் நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுதும், இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் உனக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் பொழுதும், இந்த வாழ்க்கையில் இனி நீ பெறக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று உனக்குரிய உண்மையை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார நான் எப்பொழுதும் உனக்காக இந்த வாழ்க்கையில் இருப்பேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக என்னாலும் இருக்கட்டும். வேறு எதையும் நினைத்து என் பிள்ளை இனி கலங்காதே. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.